இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெரியோரே, பெற்றோரே, இந்த நாளை நமக்கு ஆண்டவர் தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, இந்த நாளில் நீர் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது உம்முடைய அருள்கரம் எங்களை தாங்கட்டும். ஆண்டவரே, புதிய முயற்சிகளோடும் புதிய உத்வேகங்களோடும் புதிய குறிக்கோள்களோடும் நாங்கள் இந்த நாளை புதிய கனவுகளோடும் ஆரம்பிக்கும் போது உம்முடைய அருள்கரம் எங்களை தாங்கி வழிநடத்தட்டும். தூய ஆவியின் துணை இந்த நாளில் எங்களுக்கு நிரம்ப கிடைக்கட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, நாம் இன்றைய நாளிலே தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை யோசுவா புத்தகம் 3ஆம் அதிகாரம் 2-3 இறைவார்த்தைகள். 3 நாட்கள் கழிந்தபின் மேற்பார்வையாளர் பாளையத்துக்கு போய் மக்களுக்கு கட்டளையிட்டு கூறியது, உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை லேவிய குருக்கள் தூக்குவதை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் இடங்களிலிருந்து புறப்பட்டு அதன் பின்னால் செல்ல வேண்டும். சில லட்சியங்களை அடைவதற்கு முயலுகின்ற ஒவ்வொருவரும் இந்த இறைவார்த்தையை கண்டிப்பாக கேட்க வேண்டும். யோர்தான் நதியை கடப்பதற்கு முன் கூடாரம் அடித்து தங்கினர் இஸ்ரேல் மக்கள். காரணம், ஒரு சில தடைகள் அவர்கள் வழியில் வந்தது. துன்பங்களும் இடர்பாடுகளும் யோர்தானை கடப்பதற்கு முன் அவர்கள் அனுபவித்தார்கள். முன்னோக்கி செல்ல சில தடைகளும் பயணம் செய்ய முடியாத பல சூழல்களும் நிலவின. கவனியுங்கள், அவர்கள் முன்னேறி செல்ல முடியாமல் கூடாரம் அடித்து 3 நாட்கள் தங்கியபின் மேற்பார்வையாளர்கள் மக்களுக்கு சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? லேவிய குருக்கள் உடன்படிக்கை பேழையை தூக்குவதை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் இடங்களிலிருந்து புறப்பட்டு அதன் பின்னால் செல்லுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். அடுத்த பயணம் செல்வதற்கான வழி ஒன்று பிறக்கிறது. உடன்படிக்கை பேழைதான் உங்களுக்கு முன் சென்று வழிகாட்டும். உடன்படிக்கை பேழை என்பது என்ன? உடன்படிக்கை பேழை என்பது இறைவனின் வார்த்தை தான் அது. இறைவனின் பிரசன்னம்தான் அது. இறைவனின் உடன்படிக்கை பேழையில் கடவுளின் வார்த்தை இருக்கின்றது. இறைவனின் வாக்கு பெட்டகம் உடன்படிக்கை பேழையாக இருக்கின்றது.
உடன்படிக்கை பேழையை சுமக்கின்ற லேவிய குருக்களின் கரங்களில் உனக்குள்ள ஆசீர்வாதம் இருக்கின்றது. அவர்கள் உனக்கு கற்றுத்தருவார்கள் எப்படி முன்னோக்கி செல்ல வேண்டும் என்பதை. லேவிய குருக்கள் உனக்கு முன் வழி நடப்பார்கள். நீங்கள் அவ்வழியில் இதுவரை சென்றதில்லை, எனவே உங்களுக்கு அந்த வழி தெரியாது என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. இன்றும் கடவுளை அன்பு செய்கின்ற, கடவுளிடம் நம்பிக்கை கொண்டுள்ள, அவரது வார்த்தைக்கு செவி கொடுக்கின்ற நற்செய்தி பணியாளர்களை பார்க்கும்போது நீங்கள் அவர்களை சந்திக்க வேண்டும், அவர்களுக்கு செவி கொடுக்க வேண்டும். அவர்கள் உங்களுக்கான வழியை கட்டாயப்படுத்தி அவர்கள் உங்களுக்கு கற்றுத் தருவார்கள். உடன்படிக்கை பேழையை சுமக்கின்ற குருக்களின் பாதம் யோர்தான் நதியில் பட்டவுடன் நதி இரண்டாக பிளந்தது. முன்னெடுக்கின்ற வழியை, முன்னேறி செல்லுகின்ற வழியை லேவிய குருக்கள் காண்பித்தார்கள் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. ஆக இறை வார்த்தையை சுமக்கின்ற லேவிய குருக்களின் பாதம்தான் வழிபிறக்கச் செய்தது. இந்த நாளிலே இறை வார்த்தையை சுமக்கின்ற நாமும் தொடர்ந்து செல்வதற்கு லேவிய குருக்களை போன்று அபிஷேகம் பெற்ற மக்களாக நாம் வாழ்வதற்கு இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் நமக்கு கிடைக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.